அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி கணேசனின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா சிறப்பு. உலகத்தில் எத்தனையோ நடிகர்கள் தோன்றியிருந்தாலும் நம்முடைய நடிகர் திலகம் மட்டும்தான் நடிகருக்கெல்லாம் நடிகர். அதனாலே அவர் நடிகர் திலகம் என்று இன்று வரை நாம் சொல்லி சந்தோஷப்பட்டு கொள்கின்றோம். இவர் நடிப்பை பற்றி பேசுவது என்றால் நேரம் பத்தாது என்ற காரணத்தால் ஒரே ஒரு படத்தை மட்டும், அதிலும் ஒரு வேடத்தை மட்டும் சொல்லி நடிப்பின் பெருமையை பார்ப்போம். திருவருட்செல்வர் என்ற படத்தில் அப்பர் வேடம், முதிய ஒரு மகானுடைய வேடம், அந்த படத்தில் நடித்து நம்மையெல்லாம் கோடிக்கணக்கான மக்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தி மிகவும் வெற்றி பெற்ற ஒரு சிறப்பான படம். இது சிறப்பு என்றாலும் கூட நம் காலத்திலே வாழ்ந்த மகான், நடமாடும் தெய்வம் மகா பெரியவாள் சென்னையில் சென்று கொண்டிருக்கும் போது போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அதில் அப்பர் வேடத்தின் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது படத்தின் விளம்பரத்துக்காக. அதை பார்த்த மகா பெரியவாள் கேட்டார், ஏன் எல்லோரும் என்னுடைய ப படத்தை போஸ்டரில் போட்டிருக்கார்கள் என்று கேட்டிருந்தார். அப்போது அருகில் இருந்தவர் சொன்னார், சாமிஜி, அது நடிகர் திலகம் நடித்துள்ள ஒரு படத்தில் விட அப்பர் வேடம் அது, ஆனால் அது உங்களைப் போல தெரிகிறது, வேறு ஒன்றும் அல்ல. அது சினிமாவில் வரும் காட்சி, அது நடிகர் திலகம் நடித்துள்ள ஒரு படம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியா, என்னை போலவே உள்ளது என்று அப்போது அருகில் இருந்தவர் சொன்னார். பின்னாளில் ஒரு நாள் மகா பெரியவாள் அவர்கள் நடிகர் திலகத்தின் குடும்பத்தை அனைவரையும் தான் நேரில் பார்க்க வேண்டும் என்று அழைத்த போது அந்த படத்தை பற்றி கேட்டபோது நடிகர் திலகம் தாழ்மையோடு சொன்னார், அந்த படம் அந்த படத்தில் அப்பர் வேடம் என்பது என்னுடைய முன்னோடியாக மகா பெரியவாளை பார்த்துதான் அந்த எண்பது தொண்ணூறு வயது கடந்த ஒரு அப்பர் வேடத்தில் நான் நடித்தேன், அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது என்று சொன்னார். மகா பெரியவாள் வாழ்த்தி நான் அவருடைய தந்தையாரை பார்த்து சொன்னார், நான் நிறைய கோயில்களுக்கு செல்வது உண்டு. செல்லும்போது அங்குள்ள கோயில் பிரகாரத்தில் உள்ள நான் கஜமுகன் என்கின்ற யானையை பார்ப்பு பார்த்து வாழ்த்துவது உண்டு. அப்போது பல கோயில்களில் இந்த யானை கொடுத்து அதை பராமரிக்கும் செலவையும் செய்து கொண்டிருப்பது நடிகர் திலகம் தான் என்று சொன்னார்கள். அதை கேட்டபோது நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். அதனால்தான் நேரில் சென்று உங்களை நேரில் வரவழைத்து வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது அழைத்தேன் என்று நடிகர் திலகத்தின் தந்தையாரிடம் தாயாரிடம் சொன்னார் மகா பெரியவா. மிக புண்ணியமான காரியங்களை செய்து கொண்டு வருகிறார், விளம்பரம் இல்லாமல் என்று அப்போதே நடமாடும் தெய்வம் மகா பெரியவாள் வாழ்த்திய நிகழ்ச்சி அது. இதுபோன்று இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்தபோது, இந்தியா சைனா யுத்தம் வந்தபோதும், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய புயல்கள் உருவாகி மிகப்பெரிய சேதம் அடைந்த போதும் அவர்களுக்காக தன்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் நேர பார்க்காமல் வாரி வழங்கிய மிகப்பெரிய வள்ளல். ஆனால் விளம்பரம் கே விரும்பாத ஒரு நேர்மையான மனிதர். அடுத்தவர் பணத்துக்கு எப்போதுமே ஆசைப்பட்டதில்லை, அடுத்தவரை பார்த்து என்றுமே பொறாமைப்பட்டதில்லை. சினிமாவில் மட்டுமே நடிக்க தெரிந்த ஒரு மாமனிதர் நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி கணேசன் என்பது உலகறிந்த உண்மை. அப்பேற்பட்ட அந்த நடிகர் திலகம் தன் இதயத்திலும் சரி, தன் செயல்பாட்டிலும் சரி, பெருந்தலைவர் காமராஜரை தன் உள்ளத்தில் கோயிலாக வைத்து வணங்கியவர். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, நடிகர் திலகம் நடிகர் திலகத்தை அவருடைய பிறந்த நாளில், குறிப்பாக நான் அக்டோபர் ரெண்டு மகா மகா பெரியவாள் என்று சொ மகா அக்டோபர் ரெண்டு பெருந்தலைவர் காமராஜர் மறையும் நாள் அன்று, அதற்கு முன்னால் அக்டோபர் ஒன்று நான் சென்று நேரில் சென்று நடிகர் திலகத்தை ப பிறந்தநாளை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லபோது அருகில் இருந்த நண்பர்கள், உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை, நீங்கள் வெளியே செல்ல வேண்டாம் என்று சொன்னபோது, முடியாது, நான் நடிகர் திலகத்தை நேரில் சென்று மாலை அணிவித்து வாழ்த்த வேண்டும் என்று வந்து வாழ்த்திய மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் நடிகர் திலகத்தை வாழ்த்திவிட்டு வந்தார். அவர் கடைசியாக வாழ்த்தியது நம் நடிகர் திலகத்தை மட்டும்தான். அந்த அளவுக்கு அன்பு வைத்திருந்தார். அதே போல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களும் காமராஜர் மேல் வைத்த அன்பின் காரணமாக தமிழ்நாட்டிலே மிக பெருமையா பெரும்பான்மையான சிலைகளை நடிகர் திலகம் ஐயா அவர்கள் வைத்து திறந்து உள்ளார் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் நடிகர் திலகம் வாழ்க்கையே ஒரு புத்தகம் என்றாலும் கூட அவர் நமக்காக அருளிய சில பொன்மொழிகளை தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதில் சில முக்கிய கருத்துக்கள் நமக்காக அளித்த நடிகர் திலகத்துக்காக சொல்கின்றேன், நம்முடைய நட்புக்காக சொல்கின்றேன். ஒன்று, பெற்ற தாய் தந்தையை பேணி பாதுகாருங்கள், அவர்கள்தான் உலகத்தின் முதல் தெய்வம்.
கண்ணை போல பாதுகாத்து அவரை நல்ல முறையில் வழி அனுப்பி வையுங்கள் என்பது நடிகர் திலகத்தின் கொள்கையில் மிக முக்கியமானது. அதை தான் அவர் செய்து காட்டி வாழ்ந்தார் என்பது உண்மை. இரண்டாவது, உண்மையாக உழையுங்கள். உங்கள் முதலாளி, உங்கள் உங்களுடைய நிர்வாகத்தின் ஓனரை மதியுங்கள். அவருக்கு எப்போதும் மதிப்பு அளியுங்கள். மூன்றாவது, நேரம் தவறாமல் நடந்து கொள்ளுங்கள் என்னை போல என்று தன்னை சொன்னார். காரணம், அவர் போக் ரோட்டிலே காரில் செல்லும் போது மணி தினந்தோறும் மணி எட்டு மணிக்கு அந்த கார் அந்த பக்கம் செல்லும். அப்போது கடையிலேயே அங்கே பணிபுரியும் கடைக்காரர்கள் மணி எட்டே கால் என்று போட்டிருந்தார். இருந்தாலும் கூட அந்த நேரத்தை எட்டு மணியாக மாற்றுங்கள், கடிகாரத்தையே மாற்றும் அளவுக்கு உழைத்து முன்னேறிய மாபெரும் நடிகர் திலகம்தான் டாக்டர் சிவாஜி கணேசன். ஆகவே நேரத்தை பாதுகாத்து நேரத்தின்படி வாழுங்கள், நேரத்தை மதியுங்கள் என்று சொன்னார். அதைப்படி நாமும் வாழ வேண்டும். நான்காவது, பணத்தை மதியுங்கள், பணத்தை சேமியுங்கள், இல்லாவிட்டால் உங்களை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி வாழ்ந்தவர் நடிகர் திலகம். அடுத்ததாக, மனசாட்சியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆறாவதாக, தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள், தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று சொன்னார். அதேபோல் இந்த உலகத்தில் இரண்டையும் ஒன்றாக பாருங்கள். ஒன்று தெய்வம், மற்றொன்று தேசம். நம் தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால்தான் நம் நாடு நன்றாக இருக்கும், நம் குடும்பம் நன்றாக இருக்கும். ஆகவேதான் நான் தன்னுடைய படங்களில் தேசியத்தையும் வளர்த்தேன், தெய்வ பக்தியும் வளர்த்தேன். திருவா திருமால் பெருமையும் என்னுடையது, வீரபாண்டி கட்டபொம்மனும் என்னுடையது. நாடும் முக்கியம், தெய்வமும் முக்கியம், மனசாட்சியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் வாழ்ந்து காட்டினேன் என்று அவர் படங்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் உண்மைக்கும் பாடுபட்டு தன்னை போலவே தன் ரசிகர்களும் நேர்மையாக வாழ வேண்டும், குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு நம்மால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது என்று கடைசி வரை நடிகர் திலகம் வாழ்ந்தார் என்பது வரலாற்று சான்று. அப்பேற்பட்ட நடிகர் திலகம் பிறந்த இந்த நாளிலே என்னை போன்ற கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு அவர்களுக்கு நடிகர் திலகம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க நடிகர் திலகம், வளர்க அவர்கள் புகழ் என்று சொல்லி, நானும் உங்களைப் போல பல ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட நாற்ப நாற்பது ஆண்டுகளுக்கு மேக மேலாக நடிகர் திலகத்தின் ரசிகனாக பக்தனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவரை பற்றி மேலும் தகவல் தங்களுக்கு தெரிய வேண்டுமானால் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். வி எல் முருகதுரை, Katpadi, cell nine three four five one four seven six one four என்று சொல்லி நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.